அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சம்பாதிக்கிறேன் ஆனால் என்னால் சேவிங்ஸ்னு ஒன்று பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. வந்து முழுக்க முழுக்க என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் என்ன மாதிரி தவறுகள்லாம் பண்ணேன், அதை எப்படி நான் சரி பண்ணேன், அதனால் என்னோட சேமிப்பு வந்து எப்படி அதிகமாச்சு அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த டைமிங்லலாம் பார்த்தீங்கன்னா சேல்ரி வரும், செலவு பண்ணுவேன். ஒரு மந்த் எண்டு வரும்போது, இப்போ வந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதி தான் சேல்ரி வரும், அடுத்த சேல்ரி. அப்போது வந்து அந் இந்த மாதம் முடியும் போது கையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கும். அடுத் ஸோ இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு தான் வந்து அடுத்த பத்து நாளை வந்து நம்ம ஃபேமிலி ரன் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நான் யோசிப்பேன், என்னடா நம்ம என்ன செலவு பண்ணுறோம், ஏன் வந்து இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டு ஒரு பத்து நாள் நம்ம கையில் காசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடுத்த மாதம் நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணலான்னு பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுவேன். ஆனால் அடுத்த மாதமும் அதே விஷயம்தான் நடக்கும். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் கண்டுபிடிக்க முடியல, நான் எதில் வந்து அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறது என்னால் சுத்தமாக கண்டுபிடிக்க முடியல. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, வரவு செலவு கணக்குன்னு சொல்லிட்டு நான் ஒன்று எழுத ஆரம்பித்தேன். அதாவது டெய்லி டேட் போட்டு நான் என்னென்ன வாங்குறேனோ, சின்ன சின்ன விஷயம் கூட, இப்போ ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தால் கூட, ஒரு சாக்லேட் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா கூட அதை ஃபுல்லாக எழுதி வைப்பேன். நான் என்ன வாங்குறேங்கிறதையும் எழுதி, அது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறதையும் எழுதுவேன். அன்னைக்கு நாள் முடியும் போது டோட்டலாக எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறதையும் எழுதி வச்சுப்பேன். ஸோ ஒன் மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து நான் அதை அனலைசிஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு நான் எதில் வந்து அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறது. ஸோ வந்து வரவு செலவு கணக்கு எழுதுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நீங்கள் எதில் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரவு செலவு கணக்கு எழுதும் போது தான் நமக்கு தெரியும். ஸோ வந்து இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். நான் என்னோட செலவுகளை கம்மி பண்ணுறதுக்கு நான் பண்ண முதல் ஸ்டெப்பு இதுதான். நான் ரெண்டாவதாக பண்ண ஒரு மிஸ்டேக்கு, அதிகமாக செலவு பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் அழகழகாக டிசைன் டிசைனாக வச்சுருப்பாங்க இல்லையா. நான் கடைக்கு போகும்போதெல்லாம் வந்து ஏதாவது பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வாங்குவேன். அதே மாதிரி ஆன்லைனில் காம்போலெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறையா கண்டெய்னர்ஸ் வந்து வாங்கினேன். ஆனால் அந்த விஷயம் வந்து எப்படி வந்து எனக்கு செலவை இன்க்ரீஸ் பண்ணுச்சுன்னா, பிளாஸ்டிக்கில் நம்ம வந்து கண்டெய்னர்ஸ் வாங்கும்போது அது ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி தான் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட பளபளப்பு போயிடும். நம்ம என்ன தான் அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாலுமே அது பார்க்க லுக்காகவே இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இது வந்து பழசாயிடுச்சு, பிளாஸ்டிக் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டு மறுபடியும் வந்து காம்போவில் வாங்குவேன். செட் ஆஃப் நம்ம எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி திருப்பி பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்குவேன். இந்த மிஸ்டேக்கை நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட நான் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ நான் அதை எப்படி சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா, ஃபுல்லாகவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய வீட்டில் இருக்க அந்த கண்டெய்னர்ஸ் இருக்குது இல்லையா, நம்ம வந்து மளிகை சாமான் போட்டுக்கிற கண்டெய்னர்ஸ் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது வந்து நமக்கு பல காலம் கிடக்கும், சும்மா சும்மா மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. மூணாவதாக நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து கலரில் ட்ரெஸ் வச்சுருக்கோன்னா நமக்கு நம்ம வந்து அதுக்கு ஷூ வந்து ஒரு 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 ஷூ வாங்கி எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி போடலாம். ஆனால் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, ஒரு ரெண்டு கலரில் வா கலர்ஸில் வாங்கும்போது அது மேட்ச் ஆகாது சில ட்ரெஸ்ஸுக்கு. அப்போ என்ன பண்ணுவேன்னா இன்னொன்று ஷூ வாங்கு வாங்குவேன். அப்போ அது தேவையில்லாத செலவு தானே. நம்ம எப்போதுமே ஆக்சசரிஸ், இந்த தோடு, செயின், வளையல்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அதுவாக இருக்கட்டும், இல்லை ஸ்லிப்பர்ஸ், இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு மேட்சாக வாங்குவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரே பொருளை வந்து நிறைய வாங்கி தேவையில்லாமல் சேர்த்து வைக்கிறது வந்து இருக்காது. அதே மாதிரி பாத்திரத்தில் கூட இந்த மிஸ்டேக்லாம் நான் பண்ணியிருக்கேன். என்னென்னா, பாத்திரம் வந்து இப்போ குக்கர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு லிட்டர் குக்கர் நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கும். எனக்கு தேவை வந்து ஒரு லிட்டர் குக் ஒன்றரை லிட்டர் குக்கர் தான் தேவைப்படும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ காம்போவில் வந்து எனக்கு ஒன்றரை லிட்டரு, மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர் மூணு சேர்ந்தாப்புல கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவேன்னா மறுபடியும் போய் அந்த காம்போவில் வாங்குவேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு செலவு ஜாஸ்தி தான். ஏன்னா என்ன தான் காம்போவாக இருக்குது, ரேட்டு கம்மியாக இருந்தாலுமே மூணு குக்கருக்கான ரேட்டும் தான் போட்டிருப்பாங்க. இதே வந்து நீங்கள் தனியாக வந்து உங்களுக்கு தேவையான ஒன்றரை லிட்டர் மட்டும் வாங்குனீங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறுபாயில் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் காம்போலேயே நமக்கு மூணு குக்கர் கிடைக்குது, கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்னு அங்கே வாங்கும்போது அங்கே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா செலவாகும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ணக்கூடாது. இப்போ வந்து நமக்கு என்ன தேவையோ, என்ன வெசல் தேவையோ அது மட்டும்தான் வாங்கணும். தேவையில்லாமல் நம்ம டைவர்ட் ஆகி எக்ஸ்ட்ராவாக ஒரே பொருளை ரெண்டு வாங்குறது, மூணு வாங்குறது, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து இன்னொரு பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய பெரிய பொருள்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்குவோம் இல்லையா, மிக்சியாக இருக்கட்டும், கிரைண்டராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டிவி அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் வந்து சும்மா சும்மா வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நான் அது மாதிரி பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி. நான் மிக்சி வாங்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, நல்ல பிராண்டடாக ப்ரீத்தி பிராண்டில் வாங்குனீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் கிட்டே வந்து நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது ரேட்டு வந்து எனக்கு ரொம்ப கூட இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் சீப்பான ப்ரைஸில் ஒரு மிக்சி வாங்கினேன். நான் two thousand two thousand five hundred ருபீஸ்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மிக்சி வாங்கி அது வந்து கரெக்டாக ஒரு ஏழு மாதம் தான் நல்லா ரன் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஜார் போச்சு, அதுக்கப்புறம் மிக்சியே போயிடுச்சு. அப்போ நான் மறுபடியும் அந்த மிக்சி நான் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு பொருள் வந்து நல்ல பொருளாக நல்லா டென் இயர்ஸ் உழைக்கிற ஒரு பொருள் பத்தாயிரம் கொடுத்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அது பத்து வருஷத்துக்கு உழைக்கும். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஒரு மிக்சி வாங்கி அது ஏழு மாதம் தான் எனக்கு வந்து யூஸ் ஆச்சு. திருப்பியும் நான் கம்மி ரேட்டில் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து நமக்கு லாஸ் தான். ஸோ எப்போதுமே வந்து நம்ம பெரிய பெரிய பொருள்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நல்லா பிராண்டடாக கொஞ்சம் ஹை காஸ்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம நல்ல பொருளாக வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த அடிக்கடி ரிப்பேர் ஆகிற செலவு, அப்புறம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றுற செலவு, அதெல்லாம் வந்து ரொம்பவே மிச்சம். அண்ட் பார்த்திங்கன்னா சில பொருட்கள்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய யூஸே இருக்காது, ஆனால் சும்மா வாங்கி வச்சுருப்போம், எதுக்கு வாங்கி வச்சுருப்போம்னே தெரியாது. நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஓடுற மிஷின் இருக்குது இல்லையா, அதே மாதிரி ஜிம் போகிறதுக்கு அந்த தம்பிள்ஸ் மாதிரி அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க, ஆனால் பெருசாக யூஸே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கெட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க, ஆனால் அது வந்து யூஸே ஆகாது.
யூஸ் ஆகுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கன்னா வாங்கிக்கலாம். ஆனால் யூஸ் ஆகலை, எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் தேவையே இல்லாத பொருள். வீட்லேயே எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அழகாக. வந்து நம்ம அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவை அப்படிங்கிறதே கிடையாது, நம்மளே வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் யூபிஎஸ் பார்த்திங்கன்னா நமக்கு கரண்ட்டே போகாது அவ்வளோவா. அப்படியே போனாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும். அதை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். அப்படிங்கிறப்போ அங்கே வந்து யூபிஎஸ் தேவையான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. அந்த மாதிரி நமக்கு பெருசாக யூஸ் இல்லாத பொருட்களை வந்து நம்ம வாங்கவே கூடாது, அவாய்ட் பண்ணிடணும். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ டைமில் உட்காந்து நம்ம அந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ, இதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக பார்த்தோன்னா ஏதாவது ஒன்று வாங்கணும்னு தோணும். ஸோ இந்த மிஸ்டேக் நான் நிறையா பண்ணியிருக்கேன். சும்மா அப்படி ரேண்டமாக வந்து அந்த ஆப்ஸில் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து எனக்கு இது வாங்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரி ஆசைப்பட்டு நான் சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து சும்மா பார்த்துட்டு ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்கக்கூடாது. உண்மையாகவே நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா அந்த பொருள் வாங்கலாம். ஸோ வந்து நீங்கள் ஆன்லைன் ஆப்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாவே தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பாக அதில் வரும். அதில் பண்ணுற செலவு எல்லாமே தேவையில்லாத செலவாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஃப்ரீ டைமில் ஆன்லைன் பர்ச்சேசிங் ஆப்ஸ்குள்ளெல்லாம் போய் எதையும் வந்து செக் பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. ஏதாவது தேவைன்னா மட்டும் அந்த பொருளை வந்து சர்ச்சில் போட்டு தேடி பாருங்கள், என்ன எது நல்லாயிருக்கும், எது வாங்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடுறதுக்குன்னு ட்ரெஸ் வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து காஸ்ட்லியாக ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த மாதிரி வாங்குவோம். ஆனால் அது ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம், இல்லை ஒரு வருஷம் கழித்து இன்னொரு தடவை யூஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹை ப்ரைஸ் கொடுத்து ஒரு விஷயம் வாங்குவோம். ஆனால் அதோட யூஸ் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் இருக்கும். அதில் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு தான். இந்த ஃபேன்சியாக நம்ம வந்து ஜிகு ஜிகுன்னு வந்து ஃபங்க்ஷனுக்காகன்னு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குவோம், நல்லா காஸ்ட்லியாக. அந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் யூஸ் ஆகும். அந்த அமௌண்ட் வந்து அந்த ஏழாயிரம் எட்டாயிரம் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ரொம்ப ஃபேன்சியாக ஒன்லி ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ் எடுக்காமல் நம்ம ரெகுலராகவும் கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வந்து நம்ம யோசிச்சு வாங்கினோம் அப்படின்னா அந்த அமௌண்ட், அந்த ஹை அமௌண்ட் வந்து நமக்கு வந்து தேவையில்லாமல் வந்து சும்மா பீரோவில் வந்து தூங்கிட்டு இருக்காது. ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ சில பொருள்லாம் வந்து நம்ம பல்க் பல்காக நிறையா வாங்கி வைப்போம், நிறைய குவான்டிட்டியில். இப்போ எண்ணெய்லாம் இப்போ அஞ்சு லிட்டரில் வாங்கி வைக்கிறது, வாஷிங் மிஷின் போடுற லிக்விடை வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டில்ஸ் வாங்கி வைக்கிறது, பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணோன்னா கண்டிப்பாக ஹை யூசேஜ் வந்து நம்மளை அறியாமலே நடக்கும். நான் இதில் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னா, அந்த வாஷிங் மிஷினுக்கு போடுற லிக்விட் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் நிறைய ரெண்டு மூணு ரெண்டு மூணுன்னு வாங்கிடுவேன். என்னென்னா சும்மா சும்மா நம்ம வாங்க வேணாம், காலி ஆயிடுச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணும், துணி வந்து அப்புறம் துவைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணாக வாங்குவேன். ஆனால் என்ன பண்ணுவேன்னா, அந்த மூடியில் வந்து இப்போ ஒரு அளவு இருக்கு இல்லையா, நம்ம மிஷினில் வந்து ஹாஃப் துணி இருந்தால் ஹாஃப் போட்டால் போதும்னு இருக்கும். ஸோ வந்து நான் இப்போ ஊற்றுவேன், ஊற்றும் போது கொஞ்சம் அசால்ட்டாக தான் ஊற்றுவேன், அந்த லிக்விட் தான் நிறையா இருக்கே அப்படிங்கிறதுனால அசால்ட்டாக ஊற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிட்டா கூட சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தி வந்து நம்ம you use பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இப்போ நிறைய குவான்டிட்டி இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அளவாக யூஸ் பண்ண மாட்டோம், நம்மள அறியாமலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் மந்த்லி மந்த்லி, அதாவது இந்த மாதத்துக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிற மாதிரி மந்த்லி பர்ச்சேஸ் தான் எப்போதுமே பண்ணணும். ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி சேர்த்து எந்த பொருளையுமே வாங்கக்கூடாது. வீட்டுக்கு க்ளீனிங் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை க்ராசரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், எதுவுமே வந்து பல்காக ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வர மாதிரி நீங்கள் எதுவுமே வாங்கக்கூடாது. மந்த்லி பிளானிங் தான் இருக்கணும். ஸோ ஒரு மாதத்துக்கு வர்ற மாதிரி வாங்குனீங்கன்னா தான் அது கரெக்டாக நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவாக வீணாகாது. அப்புறம் வந்து அவுட் சைட் ஃபுட்டு எப்பப்போல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் டல்லாக ஃபீல் ஆகுறேனோ அப்பப்போல்லாம் வந்து போய் வெளியில் சாப்பிட்டா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. அண்ட் வந்து இது வந்து நான் அப்செட் ஆகிறதுக்காக வெளில போய் சாப்பிட்றேன்னா இல்லை வெளியில் போய் சாப்பிடணுங்கிறதுக்காகவே அப்செட் ஆகுறேன்னா அப்படின்னு சம்டைம்ஸ் எனக்கு கன்ஃபியூஷனே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து இது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்ஸ் போய் நம்ம வெளியில் ஃபுட் சாப்பிட்றது இல்லை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் லேசியாக ஃபீல் ஆகுதுன்னா கூட சரி ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஃபீல் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து அவுட் சைட் ஃபுட்டே வந்து சாப்பிட்றத வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. அதில் தான் அதிகமாக செலவாகுமே. ஸோ ஒன்ஸ் வெளில போய் சாப்பிட்டோம் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் காலி. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அவுட் சைட் ஃபுட்டே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வைராகியமாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், அவாய்ட் பண்ண முடியும். நான் என்ன பண்ணேன்னா எனக்கு வந்து அடிக்கடி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஹேபிட் வந்துடுச்சு. ஸோ நான் தனியாக இருக்க டைமில் சரி நம்ம ஒரு ஆளுக்கு என்னத்தை சமைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருவேன். அப்புறம் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும்னு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது ஸ்டார்டிங்கில். நான் என்னோடய ஃபோனில் இருந்த மொத்த ஃபுட் டெலிவரி ஆப்ஸையும் வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ டெலீட் பண்ணிவிட்டு அதை இன்ஸ்டாலே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ வந்து எனக்கு எப்போயாவது சாப்பிடணும்னு தோணுனா கூட ஸ்டார்டிங்லலாம் ரொம்ப தோணும், நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோமா அப்படின்னு தோணும். ஆனால் இன்ஸ்டால் பண்ண போகும்போது வேணாம், நோ, நம்ம பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம், சரி பண்ண வேணாம், நம்ம வெளியில் சாப்பிட வேணாம், டக்குன்னு ஏதாவது குயிக்காக பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சரி நானே ஏதாவது செஞ்சு சாப்பிட்ருவேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த அவுட் சைட் ஃபுட் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுற ஹேபிட் இருக்கும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ட்ரெஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், அந்த தௌசண்ட் ருபீஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடில் மீஷோவில் வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸு கிடைக்குது, சரி நம்ம அதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா தௌசண்ட் ருபீஸில் ஒரு நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் வாங்குறதுக்கு பதிலாக ரெண்டு ட்ரெஸ்ஸாக வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குவேன். அது மாதிரி நான் நிறைய ட்ரெஸ்ஸு வாங்கி அதுக்கு ஒன் மந்த்து கூட ஒழுங்காக வராது, ஒரு நாலு தடவை போட்டோன்னா அந்த ட்ரெஸ் வந்து வீணாயிடும். ஸோ அந்த மாதிரி நிறைய செலவாயிருக்கு. இப்போ வந்து நமக்கு அந்த ட்ரெஸ் வந்து ஃபேட் ஆயிரும், கிழிஞ்சு போய்டும், அதை வந்து திருப்பி நம்ம வந்து எதுவுமே ஆல்ட்ரு பண்ணி யூஸே பண்ண முடியாமல் போயிடும். அது மாதிரி நான் நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸில் காசு வந்து அதிகமாக போகிறது வந்து நமக்கு ஈஸியாக வந்து கம்மியாயிடும். ஸோ இதுதான் வந்து நான் என்னோடய லைஃப்பில் வந்து சேஞ்ச் பண்ண விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு அண்ட் அதிக சேவிங்ஸையும் கொடுத்துச்சு. இதில் இருக்க மற்ற விஷயங்களை விட எனக்கு அதிகமாக வந்து எனக்கு பெஸ்ட்டாக ஒர்க்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்கு எழுதுறது. இது வந்து எனக்கு நிறைய விஷயங்களை புரிய வச்சுச்சு, என்னோடய மிஸ்டேக்ஸை வந்து தெளிவாக எனக்கு தெள்ள தெளிவாக காட்டுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக மற்ற வந்து தேவையில்லாத செலவுகள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.